அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுடைய டவுட்டை தான் கிளியர் பண்ண போகிறேன். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் அவங்க பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. நான் அவங்க சேனலுடைய எல்லாமும் செட்டிங் எல்லாம் வந்து இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோஸ் எல்லாம் கொடுத்துட்டேன். அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ மைண்டை கிளியர் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் பாலிசி பற்றி கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணதுனால அவங்க சேனலே பிளாக் ஆயிடுச்சுங்க. அதை பற்றி அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, இது உங்கள் எல்லா சேனலுக்குமே சரி, நம்ம சேனலில் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் எல்லாருக்குமே பொருந்தும். மானிடைசேஷன் ஆனவங்க ஆகாதவங்களாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் பாலிசி இது ரொம்ப ரொம்ப இருக்கிறதுல இம்பார்ட்டன்ட் பாலிசிங்க. நம்ம இந்த பாலிசியை மீறினா நம்ம சேனலை நெக்ஸ்ட் எங்கேயுமே ஓப்பன் பண்ண முடியாது. தென் பார்த்தீங்கன்னா இந்த வயலன்ஸ் பாலிசியில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிளட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா killing, beating, next fight, injury, real accident, death, இது எல்லாமே வந்து நம்ம ஷோ பண்ணக்கூடாது. இப்போது பிளட்டு, கில்லிங், இப்போது ஒருத்தரை கில் பண்ணுற மாதிரியோ, நைஃப்பில் ரொம்ப பிளட்டாக ஏஐக்கு தெரியும் பிளட்டாக காமிக்கிற மாதிரியோ, நெக்ஸ்ட் ஆடு மாடு கோழியை சீஸ் பண்ணுற மாதிரியோ, இந்த மாதிரியெல்லாம் காமிச்சா உங்கள் சேனலுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். அண்டு நம்ம ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுவோம். என்னென்னா ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படின்ட்டு கொடுப்போம். அது உங்களுக்கு நல்ல கண்டென்ட், எனக்கும் நல்ல கண்டென்ட், பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் ஓகே, இந்த மாதிரி போனால் நமக்கு வந்து ஆபத்து, அவங்க வந்து இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஓகேவாயிடுவாங்க. ஆனால் இந்த யூடியூப் மட்டும் என்ன அனலைஸ் பண்ணணும்னா இந்த வயலன்ஸ் பாலிசியில் வந்துடும். இதுக்கு பேர் தான் யூடியூப் மானிடைசேஷன் பாலிசியில் முக்கியமான ஒரு பாலிசி. இதுக்கு முன்னாடி யூடியூப் மானிடைசேஷன் பாலிசியில் நான் வந்து செக்ஸ் அண்ட் நாட்டிவ் பாலிசி அப்படின்ட்டு ஒரு கண்டென்ட்டை கொடுத்துருக்கேன். ஸோ இப்போது இந்த பாலிசியில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிளட்டில் ஃபிஷ்ஷிங்கை கட் பண்ணுற மாதிரி ஒரு சீனை காமிச்சிருக்காங்க. ஸோ ஃபிஷ் கட் பண்ணுற வீடியோ போடுறாங்களே, அவங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா அவங்க கண்டென்ட்டுக்காகவே நல்லா அந்த ரெட் கலரில் ஒரு கிரேவி மாதிரி இருக்கு, சம்திங் பிளட்டு மாதிரி காமிச்சு அதை இப்படி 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 ஃபோர்ஸில் எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும் போது அப்படியே அந்த பிளட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சி ஃபுல்லாக விழுற மாதிரி ஒரு ஷோ மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அது வயலன்ஸ் பாலிசியில் போயிட்டு ஆட் ஆயிடுச்சு. அப்போ அவங்களுக்கு ஸ்ட்ரைக்கே வந்துடுச்சு. அண்ட் then பார்த்தீங்கன்னா அவங்க மானிடைசேஷன் ரீயூஸ்டுன்னு வந்துடுச்சு. இந்த ஸ்ட்ரைக்குக்கும் ரீயூஸ்டும் என்னடா கனெக்ட்னு பார்த்தா மானிடைசேஷன் பாலிசியை மீறக்கூடாது. மானிடைசேஷன் பாலிசியை நீங்கள் மீறினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் நடக்கும். நெக்ஸ்ட் ரியல் ஆக்சிடென்ட் எடுத்து நம்ம போட்டால் ஒரு கர்டசியில் நமக்கு வியூஸோ வாட்சிங் அவரோ சப்ஸ்கிரைபரோ ஃபுல்லாக வந்துடும், நின்று பார்ப்பாங்க.
அண்ட் then பார்த்தீங்கன்னா ஆனால் அது பார்த்தீங்கன்னா யூடியூப் வயலன்ஸ் அண்ட் பாலிசின்னு சொல்லும். இதுதான் நீங்கள் ஓன் கண்டென்ட்டை போட்டாலுமே உங்களுக்கு பிரச்சனை. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது போல் உங்களுடைய டவுட்டையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய டவுட்டை நான் வந்து கிளியர் பண்ணுறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா பெய்ட் சர்வீஸ் தான். மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், eight nine four six zero one four double five seven. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு முக்கியமான வயலன்ஸ் பாலிசி பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதையும் அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் டக்குன்னு பணம் கட்டி சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போயிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபர் பணம் கட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தே ஆகணும். பணம் கட்டி வாங்கலாமா வேண்டாமான்னு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய டவுட்டை எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.